வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமலர் வெளியிட்ட ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டாலினுடைய பேரனும் உதயநிதி ஸ்டாலினுடைய மகனுமான இன்பநிதி இருக்கார்ல, அவருக்கு வயசு இருபத்தி ஒரு வயசாகுது. ஜூன் மூணாம் தேதி கருணாநிதி அவர்களுடைய பர்த்டே வந்துச்சுல, அப்போ இருந்து kalaigar tv உடைய நிர்வாக பொறுப்பில் சேர்ந்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. தினமும் காலையில் இன்பநிதி பதினோரு மணிக்கு ஆஃபீஸுக்கு வந்து மாலை ஐந்து முப்பது மணி வரை பணிபுரிவதாக தினமலர் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டு, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு kalaigar tv யில் கொஞ்ச நாள் இருப்பார், அடுத்து ஏதாவது ப படம் நடிக்கிறதுக்காக அனுப்புவாங்க, படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண அனுப்புவாங்க, அது அப்படியே அடுத்து பாலிடிக்ஸ்குள்ளே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ பதிவுகள் போட திமுக பாஜக இடையே டிபேட் நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியிலிருந்து திமுகவில் சேர்ந்த செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்த வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு இளம் பெண், அவங்க ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, திமுகவில் சேர்ந்துட்டாங்க. அந்த பேட்டியில் அந்த ஆங்கர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, திராவிடம் அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய ஐடியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த வைஷ்ணவிக்கு தெரியலை, அப்படிங்கிற ஐடியா எனக்கு இல்லை, திராவிடம்னா என்னங்கிற ஐடியா எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காங்க. திராவிடம்னா என்ன அப்படிங்கிறது தெரியாமல் திமுகவில் போய் வந்து சேர்ந்துருக்கீங்க. அது சரி, திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா எண்பது விழுக்காடுலேருந்து தொண்ணூறு விழுக்காடு பேருக்கு அதற்கான எக்ஸ்பிளனேஷனே சொல்ல தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்போ திமுக பாஜக இடையே இந்த பஞ்சாயத்தும் வெடிச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், திமுகவினர் நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிருக்காங்க, ஒரு நியூஸ் கார்டையும் ஷேர் பண்ணுறாங்க. என்னன்னா, ஆப்பிரிக்காவில் முதலமைச்சருடைய புகைப்படத்தை வச்சு பழங்குடியினர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க முதலமைச்சருக்கு. பழங்குடியின மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்து வரக்கூடிய திட்டங்களை பாராட்டி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் முதலமைச்சருடைய புகைப்படத்தை வச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு kalaigar tv, Sun news இவங்கெல்லாம் செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை திமுகவினர் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான தான்சானியாவில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் புகைப்படத்தை வைத்து பாரம்பரிய நடனமாடி வாழ்த்து தெரிவித்த வீடியோ வைரல் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இப்போ பாஜக என்ன செக் வைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு விளம்பர பேஜ், நிறையா பேஜஸ் வந்து இருக்கு, ரொம்ப காசு கிடையாது, முப்பது டாலர்லேருந்து நாற்பது டாலர் தான் செலவாகும். அதை கொடுத்துட்டோம்னா, அதை கட்டிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும், எப்படி விளம்பரப்படுத்தணும், என்ன கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டா அதுக்குன்னு ஒரு க்ரூ இருக்காங்க ஒவ்வொரு பேஜுக்கும். அவங்க இது மாதிரி ஃபோட்டோவை பிடிச்சி இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட விளம்பரம் மாதிரி தான். முப்பது டாலர்லேருந்து நாற்பது டாலர் வந்து செலவாகுது. இதுதான் நடந்திருக்கு.
அவங்களே வந்து முதலமைச்சருடைய புகைப்படத்தை வச்சு இன்வால்மெண்ட்டோட அதை பாராட்டி வீடியோ வந்து ஆடி இருக்காங்க, டான்ஸ் ஆடி இருக்காங்க அப்படிங்கிறது இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது திமுகவுடைய உடன்பிறப்பு ஏதாவது காசு கட்டியிருப்பாரு, இல்லை ஆன்லைன்லேயே அதற்கான ப்ரொசீஜர் இருக்குது, பணம் கட்டுவதற்கான ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம நேரடியாக போகணும்னு அவசியம் இல்லை. இங்கேருந்தே பணத்தை அனுப்பி விட்டு அங்கே இன்டர்நெட் மூலமாக முதலமைச்சருடைய படத்தை வந்து அனுப்பி அங்கே ஒரு ஃபோட்டோவை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க, அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேஜ் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதை kalaigar tv சன் நியூஸ் எப்படி மாற்றுறாங்க பாருங்க. பழங்குடியின மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்து வரக்கூடிய திட்டங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய வகையில் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் இப்படி வாழ்த்தி டான்ஸ் ஆடிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டுக்கிருக்காங்க. அதுவும் சன் நியூஸ் கலைஞர் செய்திகள்லாம் தலைப்பு செய்தியாக போட்டுக்கிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே இப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியெல்லாம் புருடா விட்டுருப்பாங்க அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ உச்சகட்ட மோதல் ட்விட்டரில் திமுக பாஜக இடையே வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.